சார்லி சாப்ளின் வந்து கம்யூனிஸ்டுகளை ஆதரிச்சு பேசுறாரு. சினிமாவை அடிநிலை மக்களுக்கான வெளிப்பாட்டு சாதனமாக மாற்ற முயற்சிக்கிறாருன்னா அவர் மேல பல குற்றச்சாட்டு. அதனால இந்த ஸ்டுடியோ ஓனர்ஸ் இவங்கெல்லாம் வந்து சார்லி சாப்ளின் மேல கிட்டத்தட்ட ஒரு நெருக்கத்தை கொடுக்குறாங்க. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, இதுதான் குற்றம் அப்படின்னா அதை தொடர்ந்து செய்வேன் அப்படிங்கிறார். அதே மாதிரி தான் மார்லன் பிராண்டோ. அவரும் வந்து நம்ம காட்ஃபாதர் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த காட்ஃபாதருடைய மார்லன் பிராண்டோவை யாருமே மறக்க முடியாது. அவரும் வந்து என்னன்னா ஸ்டுடியோ அதிகாரத்தை எதிர்த்து நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காரு அந்த அமெரிக்கன் ஸ்டுடியோஸை. அதன் காரணமாக காட்ஃபாதர் படத்துக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, படத்தை பற்றி படம் எடுக்க போகும்போது அவருக்கு வந்து ஆடிஷன் மாதிரி வைக்கணும் அப்படின்னு இருக்காங்க. புது முகங்களுக்கு தான் இந்த ஆடிஷன் இது.